அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம செல் இந்த யூனிட் தான் வந்து பார்க்க போறோம். 6th new புக்ல டேர்ம் 2ல இந்த லெசன் வந்து இருக்கு. இந்த லெசன்ல செல்னா என்ன, செல்லோட வடிவம் என்ன, செல்லோட எண்ணிக்கையில எந்தெந்த உயிரினத்திற்கு மாறுபடுது, அதோட வகைகள் என்ன, அதை பத்தி தான் வந்து டீட்டெயிலா வந்து சொல்லியிருப்பாங்க. ப்ரோகாரியோட்டிக் செல், யூகாரியோட்டிக் செல்லை பத்தி சொல்லியிருப்பாங்க. விலங்கு செல், தாவர செல்லோட டிஃபரன்ஷியேட் பத்தியும் இந்த பாடத்துல நம்ம படிக்க போறோம். ஸோ ஆக மொத்தம் புக் இன்சைட் கொஸ்டினா 35 கொஸ்டினும், புக் பேக் கொஸ்டினா 15 கொஸ்டினும், டோட்டலா 50 கொஸ்டின் இந்த பாடத்துல நம்ம கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும் புக் இன்சைட்ல லைன் பை லைனா எடுத்த கொஸ்டின். ஸோ இந்த வீடியோ பதிவை மட்டுமே நீங்க பார்த்துட்டீங்கன்னாவே போதும், புக் எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆல்ரெடி புக் எடுத்து படிச்சவங்களுக்கு இது நல்ல ரிவிஷனா அமையும். சரிங்களா? சரி, நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா புக் சோர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இதோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இதோட வெப்சைட் லிங்க் இருக்கு, நீங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம செல் லெசன்குள்ள போலாங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செல்லின் வகைகள் எவை? செல்லின் வகைகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் ரெண்டே வகை, இந்த ப்ரோகாரியோட்டிக் செல், யூகாரியோட்டிக் செல். அப்ப இதற்கான ஆன்சர் என்ன? இரண்டும் அப்படிங்கிறதா சரி. 11th புக்ல பாத்தீங்கன்னா 3 வகை கொடுத்திருப்பாங்க. ஒண்ணு வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னா மீசோகாரியோட்டிக் செல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எக்ஸாம்பிளா கொடுத்திருப்பாங்க. நம்ம 11th book பார்க்கும்போது அது பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஆப்ஷன்ல ரெண்டு தான் இருக்கு பாருங்க, prokaryotic cell, eukaryotic cell. So இது இரண்டுமே. மீசோகாரியோட்டிக் செல்னு இன்னொரு வகை இருக்குன்னு இப்போதைக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா ப்ரோகாரியோட்டிக்கும் இல்லாம யூகாரியோட்டிக்கும் இல்லாம நடுநிலையில வந்து இருக்கும் அந்த செல் தொகுப்பு. அதை நம்ம பார்க்கலாம். ப்ரோகாரியோட்டிக் செல்லிற்கு எடுத்துக்காட்டு என்ன? ப்ரோகாரியோட்டிக் செல்லிற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏல பாக்டீரியா, பில சைனோ பாக்டீரியா. ஸோ இந்த ரெண்டுமே வந்து ப்ரோகாரியோட்டிக் செல்லுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ விடை இரண்டும். அடுத்த கொஸ்டின், யூகாரியோட்டிக் செல்லிற்கு எடுத்துக்காட்டு என்ன? யூகாரியோட்டிக் செல்லிற்கு எடுத்துக்காட்டு என்ன? தாவர செல், விலங்கு cell, animal cell, plant cell. இந்த ரெண்டுமே யூகாரியோட் செல்லிற்கு எடுத்துக்காட்டு. ஸோ அப்போ அதுவும் ரெண்டுமே தான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, உயிரினங்களின் அடிப்படை மற்றும் செயலலகு எது? உயிரினங்களின் அடிப்படை மற்றும் செயலலகு எது? Which is the fundamental unit of a organism, live organism அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னதான் அது? செல். செல்லு தான் வந்து உயிரினத்தோட அடிப்படை செயலலகு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, செல்லினை கண்டறிந்தவர் யார்? யார் வந்து செல்லை கண்டறிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கு ஆன்சர் உங்களுக்கு தெரியும், ராபர்ட் ஹூக் அப்படிங்கிற இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அறிவியலாளர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், செல்லின் நுண்ணிய பகுதிகளை காண அக்காலத்தில் பயன்படுத்திய நுண்ணோக்கியை கொண்டு கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்கிய அறிவியலாளர், கணித அறிஞர் மற்றும் கண்டுபிடிப்பாளர் ராபர்ட் ஹூக் எந்நாட்டை சேர்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, ராபர்ட் ஹூக் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. அவர் வந்து கூட்டு நுண்ணோக்கிய உருவாக்கியிருக்காரு. சரிங்களா? சோ அதுதான் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கூட்டு நுண்ணோக்கி எதுக்காக அவர் யூஸ் பண்ணியிருக்காரு? செல்லோட நுண்ணிய பகுதிகளை காண்பதற்காக அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப வந்து எலக்ட்ரான் நுண்ணோக்கி யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சோ இப்ப இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவர்? ராபர்ட் ஹூக் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அடுத்தது, தற்காலத்தில் செல்களை நன்கு உருப்பெருக்கம் செய்து காண பயன்படுவது எது? தற்காலத்தில் செல்களை நன்கு உருப்பெருக்கம் செய்து காண பயன்படுவது எது? அதாவது மேக்னிபிகண்ட் பண்ணி எது நம்ம இப்ப யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் தான் இப்ப யூஸ் பண்றோம். ஸோ இதற்கான விடை என்ன? எலக்ட்ரான் நுண்ணோக்கி. அடுத்தது பாருங்க, ராபர்ட் ஹூக் மைக்ரோகிராஃபியா என்ற நூலினை வெளியிட்ட ஆண்டு. ராபர்ட் ஹூக் மைக்ரோகிராஃபியா, இந்த செல் பத்தி அது எப்படி நம்ம மைக்ரோஸ்கோப்ல தெரியுதுங்கிறத பத்தி எல்லாம் ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அது என்ன வருடத்துல வெளியிட்டாரு அப்படிங்கிறதா கேள்வி. ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா 1665. 1665. அடுத்த கேள்வி, யார் முதன் முதலில் செல் என்ற சொல்லினை பயன்படுத்தி திசுக்களின் அமைப்பினை விளக்கியவர்? யார் முதன் முதலில் செல் என்ற சொல்லினை பயன்படுத்தி திசுக்களின் அமைப்பினை விளக்கியவர் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கான விடை வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் ஹூக். ராபர்ட் ஹூக் தான் இதற்கான விடை. அடுத்தது பாருங்க, லத்தீன் மொழியில் செல்லுலா என்ற சொல்லின் பொருள் என்ன? சோ செல்லுலாங்கிற சொல்லுல இருந்தா செல் அப்படிங்கிற ஒரு சொல்லே பிறந்துச்சு. அந்த செல்லுலா எந்த மொழியிலிருந்து எடுத்திருக்காங்க? லத்தீன் மொழியிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சோ அதற்கு என்ன பொருள் அப்படின்னா ஸ்மால் சேம்பர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, சிறிய அறை என்று பொருள். சோ நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம், இது வந்து லத்தீன் சொல், கிரேக்கத்துல இருந்து எடுத்திருக்காங்க. நம்ம வேதியியல் பாடம் படிக்கும் போது பார்ப்போம், அமிலம் ஆசிட் அப்படிங்கிறது அசிடஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்ல இருந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பாலிட்டி சைடு படிக்கும்போது சிவிக் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து அந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அதுவும் லத்தீன் மொழி சொல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, இப்ப நான் உங்களுக்காக ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். டெமோக்ரஸி இந்த வார்த்தை எந்த மொழி சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது? சரிங்களா? இதுக்கு நீங்க ஆன்சர் போடுங்க. அடுத்தது, செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு என்ன? செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு என்ன? இதற்கான விடை செல் உயிரியல், செல் பயாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. செல்லை பத்தி படிக்கிற படிப்புக்கு பேர் என்ன? செல் உயிரியல். அடுத்த கேள்வி, செல்லின் பல்வேறு பணிகளை செய்வதற்காக செல்லின் பல்வேறு உறுப்புகளோட பெயர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. செல்லோட பல்வேறு பணிகளை செய்யறதுக்கு செல்ல இருக்கக்கூடிய பல்வேறு உறுப்புகளோட பெயர் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப எப்படி நம்ம மனிதருக்கு வந்து கண், மூக்கு, காது, வாய் இதெல்லாம் ஒவ்வொரு வேலை செய்தோம். அதே மாதிரி செல்லுலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட வேலையை ஒவ்வொரு உறுப்புகள் செய்து அந்த உறுப்புகளுக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டா விடை வந்து பாத்தீங்கன்னா செல் நுண்ணுறுப்புகள். ஸோ ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்க? செல் ஆர்கனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செல் ஆர்கனல்ஸ்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி, செல்லின் முக்கிய பகுதிகள் எவை? செல்லின் முக்கிய பகுதிகள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதற்கான விடை வந்து பாத்தீங்கன்னா அனைத்தும் சரி. ஸோ என்னன்னு பார்க்கலாமா? செல்லை சுற்றி காணப்படும் வெளியுறையான செல் சவ்வு, செல் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது செல்லை சுத்தி அவுட்டர்ல வந்து வெளியில வந்து காணப்படுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா திரவ நிலையில இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம் எந்த நிலையில் காணப்படுகிறது? திரவ நிலையில் காணப்படுகிறது. அடுத்தது செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கரு. இந்த மூணுமே செல்லோட முக்கிய பகுதிகளாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்போ பழைய புத்தகத்துல எப்படி கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செல் ஜவ்வு இன்னொன்னு புரோட்டோபிளாசம்னு கொடுத்திருப்பாங்க. புரோட்டோபிளாசம்னா ஒண்ணும் கிடையாது, திரவ நிலையில் இருக்கிற சைட்டோபிளாசம் பிளஸ் உட்கரு, இந்த ரெண்டும் சேர்ந்தது, அதாவது இந்த ஆப்ஷன் பியும் ஆப்ஷன் சி இந்த ரெண்டும் சேர்ந்ததா புரோட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து பழைய புத்தகத்துல இருந்திருக்கு, இதுல இல்ல. அதனால இந்த பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. Protoplasm is equal to cytoplasm plus உட்கரு. So செல்லின் முக்கிய பகுதியில சைட்டோபிளாசமும் உட்கரு இல்லாம புரோட்டோபிளாசம்னு ஒரு வார்த்தை கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம அதுதான் சரியானதாக தேர்ந்தெடுக்கணும், அதை பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்த கேள்வி போலாங்களா? பாக்டீரியாவோட அளவு என்ன? பாக்டீரியாவோட அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸோ இதோட அளவு பார்த்தீங்கன்னா 0.1 முதல் 0.5 மைக்ரோமீட்டர் வரையில் இருக்கும். ஸோ மைக்ரோமீட்டர் தான் இந்த செல்லோட அளவுகளை எல்லாம் துல்லியமாக இருக்கக்கூடிய அளவை எல்லாம் நம்ம கணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு யூனிட். 0.1ல இருந்து 0.5 மைக்ரோமீட்டர் வரையிலும் பாக்டீரியாவோட அளவு இருக்கு. நமது உடலின் மிக நீளமான செல் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய மிக லென்த்தியஸ்ட் நீளமான செல் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதற்கான விடை நரம்பு செல். ஸோ நரம்பு செல், நரம்போட அடிப்படை அலகே நரம்பு செல் தான். இதற்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தில் என்ன கொடுத்திருப்பாங்கன்னா நியூரான் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. Okay, neuron. இதே சிறுநீரகத்தோட அடிப்படை செயல் அலகு பாத்தீங்கன்னா நெப்ரான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தடுத்த கிளாஸஸ் போகும்போது நம்ம அந்த கேள்விகள்லாம் பார்க்கலாம். அடுத்த கேள்வி, ஒரு செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? ஒரு செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கான விடை வந்து அனைத்தும் சரியானவை தான். பாக்டீரியா, அமீபா, கிளாமிடோமோனஸ் மற்றும் ஈஸ்ட் இது எல்லாமே ஒரு செல் உயிரினத்திற்கான எடுத்துக்காட்டுகள். பாக்டீரியா, அமீபா, கிளாமிடோமோனஸ் மற்றும் ஈஸ்ட். அடுத்த கேள்வி, பல செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? பல செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? இதற்கான விடை அனைத்தும் சரியானவை. என்னென்னு பார்த்தோம்னா ஸ்பைரோகைரா, மாமரம், மனிதன். ஸ்பைரோகைரா, மாமரம், அதாவது அனைத்து மரங்களுமே.
பறவைகள், மனிதன், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பல செல் உயிரினம் தான். ஸ்பைரோகைராங்கிறத முக்கியமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எத்தனை? எவ்வளோ செல்களின் எண்ணிக்கை எவ்வளோ மனித உடல்ல இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பாத்தீங்கன்னா ஏ அல்லது பி, அதாவது கன்வர்ஷன் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது 3.7 into 10 power 13, okay, 13. இல்லைன்னா 37 போட்டு நீங்க 12 0 போட்டுக்கோங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 பாயிண்ட்ல இருக்கு. இந்த கன்வர்ஷன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பிசிக்ஸ் லெசன் போகும்போது அந்த கன்வர்ஷன் ஒன்ஸ் வந்து நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான விடை என்ன? ஏ அல்லது பி. அடுத்தது பாருங்க, இப்புவியில் முதன் முதலில் உருவான செல். ஸோ செல்லோட வகைகள் ரெண்டுன்னு பார்த்தோம், ப்ரோகாரியாட்டிக், யூகாரியாட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹையர் ஸ்டடீஸ்ல போகும்போது ப்ரொகாரியோட்டிக், மீசோகாரியோட்டிக், யூகாரியோட்டிக். இதுல இந்த பூமியில முதன் முதல் உருவான செல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கான விடை என்ன அப்படின்னா prokaryotic cell. So prokaryotic cell தான் இந்த பூமியில முதன் முதல்ல உருவான செல். சரி, அப்படி பூமியில முதன் முதல் உருவான அந்த ப்ரோகாரியோட்டிக் செல்லோட அளவு என்ன அப்படிங்கறது அடுத்த கேள்வி. ப்ரோகாரியோட்டிக் செல்லின் அளவு என்ன? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா 0.03 மைக்ரோமீட்டர்ல இருந்து 2.0 மைக்ரோமீட்டர் வரையிலும். ஓகே, 0.03 மைக்ரோமீட்டர்ல இருந்து 2.0 மைக்ரோமீட்டர். இப்ப நீங்க புத்தகத்தை எடுக்காம வீடியோ வந்து ஸ்க்ரோல் பண்ணாம சொல்லுங்க, பாக்டீரியா செல்லோட அளவு நம்ம பார்த்தோம், அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்ப கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நியூக்ளியாய்டு உட்கரு மற்றும் தெளிவான உட்கரு அல்லாதது எது? எந்த செல்ல நியூக்ளியாய்டு உட்கரு இல்ல, தெளிவான உட்கரு எதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ப்ரோகாரியோட்டிக் செல். ப்ரோகாரியோட்டிக் செல்லுக்கு நியூக்ளியாய்டு உட்கரு, தெளிவான உட்கரு இல்ல. அடுத்த கேள்வி, அளவில் பெரிய மற்றும் தெளிவான உட்கருவை கொண்டுள்ள செல் எது? அளவில் பெரிய மற்றும் தெளிவான உட்கருவை கொண்டுள்ள செல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூகாரியோட்டிக் செல். யூகாரியோட்டிக் செல்லுக்கு என்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்? பறவைகள், விலங்குகள், மனிதன், இதெல்லாமே யூகாரியோட்டிக் செல் தான். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க, ப்ரோகாரியோட்டிக் செல்லை பத்தின கூற்றுகள்ல எது சரி? ப்ரோகாரியோட்டிக் செல்லை பத்தின கூற்றுகள்ல எது சரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரியானதுதான். என்னென்ன பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். 1 முதல் 2 மைக்ரான் விட்டம் கொண்டவை. ப்ரோகாரியோட்டிக் செல் பார்த்தீங்கன்னா விட்டம் எவ்வளவு இருக்கு? 1ல இருந்து 2 மைக்ரான் விட்டம் இருக்கு. அடுத்து செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுவதில்லை. எஸ், நமக்கு மெம்பரேன் இருக்காது, செல் மெம்பரேன் இருக்காது ப்ரோகாரியோட்டிக் செல்ல. யூகாரியோட்டிக் செல்ல சவ்வு இருக்கும், மெம்பரேன் இருக்கும். தெளிவற்ற உட்கரு கொண்டவை. ப்ரோகாரியோட்டிக்கு தெளிவே இருக்காது. ஸோ உட்கரு இல்ல, இல்லைன்னா தெளிவற்ற உட்கரு அப்படின்னு சொல்லலாம். தெளிவற்ற உட்கரு கொண்டவை. அடுத்து நியூக்ளியோலஸ் காணப்படுவதில்லை. இது ஒரு செல் நுண்ணுறுப்பு நியூக்ளியோலஸ் அப்படிங்கிறது. ஸோ நியூக்ளியோலஸ் வந்து ப்ரோகாரியோட்டிக் செல்லுக்கு காணப்படுவதில்லை. ஸோ இந்த அனைத்துமே சரியானவையாகத்தான் இருக்கு. அதே மாதிரி அடுத்த கேள்வி, யூகாரியோட் செல்னா என்ன?
அதோட அம்சங்கள்ல என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரியானவை தான். ஸோ என்னென்னு பாயிண்ட் வந்து பார்க்கலாம். 10 முதல் 100 மைக்ரான் விட்டம் கொண்டவை. அப்போ ப்ரோகாரியோட்டிக் செல்லை விட யூகாரியோட்டிக் செல்லோட விட்டம் வந்து அதிகமா இருக்கு. அந்த பாயிண்ட் தெரிஞ்சுக்கிறோம். செல் நுண்ணுறுப்புகளை, அதாவது ஆர்கனல்ஸை சுத்தி சவ்வு காணப்படுகிறது. ஸோ யூகாரியோட்டிக் செல்ல சவ்வு வந்து காணப்படுகிறது. அடுத்தது தெளிவான உட்கரு கொண்டவை. யூகாரியோட்டிக் செல்ல பார்த்தீங்கன்னா தெளிவான உட்கரு இருக்கும். அடுத்தது நியூக்ளியோலஸ் காணப்படும். ப்ரோகாரியோட்டிக் செல்ல நியூக்ளியோலஸ் இல்ல, யூகாரியோட்டிக் செல்ல நியூக்ளியோலஸ்ங்கிற ஒரு உறுப்பு உள்ளது. இது எல்லாமே யூகாரியோட்டிக் செல் தான். ஸோ விடை அனைத்தும் சரி. அடுத்த கேள்வி, தாவர மற்றும் விலங்கு செல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. தாவர மற்றும் விலங்கு செல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ இது என்ன செல் வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த ரெண்டும் என்ன செல் வகையை சார்ந்தது? யூகாரியோட்டிக் செல் வகையை சார்ந்தது. யூகாரியோட்டிக் செல் வகையை சார்ந்தது. அடுத்த கேள்வி, தாவர செல்கள் செல் சுவரையும் செல் சவ்வினையும் பசுங்கணிகைகளும் கொண்டுள்ளன. அவற்றில் டேஷ் காணப்படும். தாவர செல்கள் செல் சுவரையும் செல் ஜவ்வினையும் பசுங்கணிகங்களையும் கொண்டுள்ளன. அவற்றில் டேஷ் என்ன காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுல என்ன காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பசுங்கணிகங்களை பச்சையம் காணப்படுகிறது. ஸோ இதுக்கான விடை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பச்சையம் காணப்படுகிறது. அடுத்தது செல்களின் அமைப்பு எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. செல்களின் அமைப்பு எது? ஒரு பரிமாணமா, இரு பரிமாணமா, முப்பரிமாணமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதற்கான விடை என்ன அப்படின்னா முப்பரிமாணம், 3 டைமென்ஷன்ல இருக்கும் செல்லோட அமைப்பு. அடுத்தது செல்லை தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர். செல்லை தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர், ப்ரொடெக்டர் ஆஃப் அ செல் அப்படின்னு யார சொல்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா செல் சுவர். ஏன்னா செல் சுவருக்கு உள்ளேயும் வெளியேயும் போகிறதுக்கு அந்த செல் சவ்வு, இந்த செல் சுவர் தான் பாதுகாப்பாக இருக்கும். செல் சுவர் இல்லாம செல் ஜவ்வுன்னு கொடுத்திருந்தா நம்ம அதையும் சூஸ் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? சோ செல்லை தாங்குறவர் பாதுகாப்பவர், செல்லின் பாதுகாவலர் யாரு அப்படின்னா செல் சுவர் தான். அடுத்த கேள்வி, செல்லின் சக்தி நிலையம் மற்றும் ஆற்றல் மையம் எது? செல்லின் சக்தி நிலையம் மற்றும் ஆற்றல் மையம் எது அப்படின்னு கேக்குறாங்க. ஆங்கிலத்துல power house of the cell அப்படின்னு சொல்லுவாங்க. Power house of the cell அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கான விடை வந்து மைட்டோகாண்ட்ரியா. இங்கதான் வந்து பவர் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. சரிங்களா? ஸோ இங்கதான் வந்து சக்தி, ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா, ATP அப்படிங்கிற ஆற்றல் இங்கதான் உருவாக்கப்படுகிறது இந்த நுண்ணுறுப்புல தான். அடுத்தது செல்லின் கதவு எது? செல்லின் கதவு எது அப்படின்னா செல் ஜவ்வு. செல் ஜவ்வு தான் கதவு மாதிரி, அதை க்ளோஸ் பண்ணி அங்கிருந்து தான் உள்ள வர முடியும், அங்கிருந்து தான் வெளியே போக முடியும், அதை வச்சுதான். ஸோ அதான் செல் ஜவ்வு தான் செல்லோட கதவு அப்படின்னு சொல்றோம். அடுத்த கேள்வி பாருங்க, செல்லின் நகரும் பகுதி என்ன?
செல்லோட நகரும் பகுதி என்ன அப்படின்னு கேக்குறாங்க. செல்லோட நகரும் பகுதி நம்ம பார்த்துட்டோம், திரவ நிலையில இருக்கிற சைட்டோபிளாசம். இந்த சைட்டோபிளாசமும் உட்கரும் சேர்ந்துதான் ஒரு பெயர் நான் சொன்னேன். அது என்ன ஞாபகம் இருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது செல்லின் உணவு தொழிற்சாலை எது? செல்லின் உணவு தொழிற்சாலை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுங்கணிகம். சோ பசுங்கணிகம் தாவர செல்ல மட்டும் காணப்படும். இதுதான் வந்து செல்லோட உணவு தொழிற்சாலை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பாருங்க, செல்லின் சேமிப்பு கிடங்கு எது? செல்லின் சேமிப்பு கிடங்கு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நுண்குமிழ்கள். சோ செல்லோட சேமிப்பு கிடங்கு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நுண்குமிழ்கள். அதுதான் செல்லோட சேமிப்பு கிடங்கு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்தது செல்லின் கட்டுப்பாட்டு மையம் எது? செல்லோட கட்டுப்பாட்டு மையம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கு வந்து விடை ஏ அல்லது பி, உட்கரு அல்லது நியூக்ளியஸ். நியூக்ளியஸ் தான் உட்கருன்னு சொல்லி தமிழ்ல சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து கண்ட்ரோலர் ஆஃப் the செல். எப்படி நமக்கு கம்ப்யூட்டருக்கு சிபியூஓ அந்த மாதிரி செல்லோட மூளையாக செயல்படுற உட்கரு அல்லது நியூக்ளியஸ், இதைத்தான் நம்ம செல்லோட கட்டுப்பாட்டு மையம்னு சொல்றோம். அடுத்தது உட்கரு வாயில் அல்லது கதவு எது? உட்கருக்குள்ள போகக்கூடிய வாயில். எப்படி செல்லுக்கு செல் சவ்வுன்னு சொன்னோமோ அதே மாதிரி உட்கருவுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உட்கரு உறை, நியூக்ளியஸ் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உட்கரு உறை, உட்கரு வாயில் அல்லது கதவு எது? உட்கரு உறை. அடுத்தது புக் பேக் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு எது? செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மைக்ரோமீட்டர். மைக்ரோமீட்டர்ல தான் வந்து செல்லோட அளவை நம்ம குறிக்கிறோம். அடுத்தது நுண்ணோக்கியில் ஒருவர் செல்லை பார்க்கும்போது அந்த செல்லில் செல் சுவரும் நியூக்ளியஸும் இருக்கிறது. அந்த ஒருவர் பேர் தான் பிரியா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ அவங்க பார்த்த செல் எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது ஒரு செல், அந்த செல்லுல வந்து செல் சுவரும் இருக்கு, நியூக்ளியஸும் இருக்கு அப்படின்னா அது என்ன செல் அப்படின்னா அது வந்து என்ன செல்? தாவர செல். ஏன்னா தாவர செல்லுக்கு மட்டும்தான் செல் சுவர் உண்டு, விலங்கு செல்லுக்கு செல் சுவர் இல்லை. இந்த பாயிண்ட்டை வச்சுதான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, யூகேரியோட்டின் கட்டுப்பாட்டு மையம். யூகேரியோட்டோட கட்டுப்பாட்டு மையம் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நியூக்ளியஸ். ஓகே, அதாவது ஜென்ரலா செல்லோட கட்டுப்பாட்டு மையம்னு கேட்கலாம். இவங்க அதோட வகையான யூகேரியேட்டோட கட்டுப்பாட்டு மையம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கும் விடை என்னதான்? நியூக்ளியஸ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈஸ்ட் கொடுத்திருக்காங்க, அமீபா கொடுத்திருக்காங்க, ஸ்பைரோகைரா, பாக்டீரியா. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ஸ்பைரோகைரா வந்து பல செல் உயிரி. ஸோ அதனால ஸ்பைரோகைரா தான் இதற்கான விடை. அடுத்தது யூகேரியோட்டிக் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம். யூகாரியோட்டிக் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைட்டோபிளாசம். ஏன்னா சைட்டோபிளாசம் திரவ நிலையில இருக்கு. ஸோ இங்கதான் வந்து எல்லா நுண்ணுறுப்புகளும் உட்கருவுக்கு வெளியே செல் சவ்விற்கு உள்ளே காணப்படுகிறது. ஸோ இதற்கான விடை என்ன? சைட்டோபிளாசம். செல்களை காண உதவும் உபகரணம் எது? செல்களை காண உதவும் உபகரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு நுண்ணோக்கி. தற்காலத்துல பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு கேள்வி கேட்டா நம்ம எலக்ட்ரான் நுண்ணோக்கிய எழுதணும். சரிங்களா? நான் செல்லில் உணவு உற்பத்தியை மேற்கொள்கிறேன், நான் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செல்லில் உணவு உற்பத்தியை மேற்கொள்வது எது அப்படிங்கிறத இதோட கொஸ்டின். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா பசுங்கணிகம். ஸோ பசுங்கணிகம் தான் உணவு உற்பத்திக்கு மேற்கொள்கிறது. அடுத்தது, நான் ஒரு காவல்காரன், நான் செல்லின் உள்ளேயும் வெளியேயும் அனுமதியின்றி யாரையும் விடமாட்டேன், நான் யார் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒரு காவல்காரன், நான் செல்லின் உள்ளேயும் வெளியேயும் அனுமதியின்றி யாரையும் விட மாட்டேன், அப்ப நான் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இதற்கான விடை வந்து பாத்தீங்கன்னா செல் மெம்பரேன், செல் சவ்வு தான் இதற்கான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. நெருப்பு கோழியின் முட்டை மிகப்பெரிய டேஷ். நெருப்பு கோழியோட முட்டை மிகப்பெரிய செல்லா, தனி செல்லா, முட்டையா, உயிரியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தனி செல். இதற்கான விடை என்ன? தனி செல். அடுத்தது ப்ரோகாரியோட்டிக் பாக்டீரியா கொடுத்திருக்காங்க. அப்ப யூகாரியோட்டிக் நீங்க என்ன எழுதுவீங்க? ப்ரோகாரியோட்டிக் பாக்டீரியானா யூகாரியோட்டிக் என்ன? அப்ப ப்ரோகாரியோட்டியோட எக்ஸாம்பிள் பாக்டீரியா, யூகாரியோட்டிக் எக்ஸாம்பிள் என்னன்னு கேக்குறாங்க. அதற்கான எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கொடுத்திருக்க ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா ஆல்காக்கள். விடை ஆல்காக்கள். அடுத்தது ஸ்பைரோகைரா தாவர செல்னா அமீபா என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ ஸ்பைரோகைரா ஒரு தாவர செல், அமீபா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அமீபா ஒரு அனிமல் செல் இல்லைங்களா, அது ஒரு விலங்கு செல் வகையை சார்ந்தது. அடுத்தது உணவு உற்பத்தியாளர் பசுங்கணிகம்னா ஆற்றல் மையம் என்ன? உணவு உற்பத்தி பண்ற வேலையை பார்க்கக்கூடிய ஆர்கனல்ஸ் வந்து பசுங்கணிகம், செல் நுண்ணுறுப்பு பசுங்கணிகம்னா ஆற்றல் மையம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதற்கான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா. அடுத்தது சரியா தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். எதெல்லாமே சரி அப்படிங்கிறத கேக்குறாங்க. சோ பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, உயிரினங்களின் மிகச்சிறிய அலகு செல் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்ட் தான். உயிரினங்களோட மிகச்சிறிய அலகு செல்லு தான். மிக நீளமான செல் நரம்பு செல்னு சொல்றாங்க. இதுவும் சரிதான். பூமியின் முதல் முதலாக உருவான செல் ப்ரோகாரியோட்டிக் செல் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்ட் தான்.
தாவரத்திலும் விலங்கிலும் உள்ள நுண்ணுறுப்புகள் செல்களால் ஆனவை அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சரிதான். தாவரத்திலே விலங்கிலே உள்ள நுண்ணுறுப்புகள் எல்லாமே செல்களால் ஆனவை அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சரிதான். ஏற்கனவே உள்ள செல்களில் இருந்துதான் புதிய செல்கள் உருவாகிறது. ஏற்கனவே இருக்கிற செல்லில் இருந்துதான் அதுதான் பிரிஞ்சு புதிய செல்கள் உருவாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சரியான விடைதான். ஸோ அப்ப இதுக்கு என்ன ஆன்சர்? எல்லாமே அனைத்தும் சரிதான். ஓகே, இவங்க தனித்தனியா கொடுத்துருக்காங்க. எப்படி 1 சரி, 2 சரி, 3 சரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே சரிதான். சரிங்களா? அடுத்தது செல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யாரு? செல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் ஹூக். செல் என்ற வார்த்தையை உருவாக்குனவர் ராபர்ட் ஹூக் அப்படிங்கிற இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அடுத்தது பொறுத்துக பாருங்க. கட்டுப்பாட்டு மையம். கட்டுப்பாட்டு மையம் இங்க என்ன? ஒரு பக்கம் வந்து நுண்ணுறுப்புகள்லாம் கொடுத்துட்டு அதோட பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. கட்டுப்பாட்டு மையம் எதுன்னா நியூக்ளியஸ் அல்லது உட்கரு, அதுதான் செல்லோட கட்டுப்பாட்டு மையம்னு நம்ம பார்த்தோம். அடுத்தது சேமிப்பு கிடங்கு எது? எது சேமிப்பு கிடங்கு? நுண்குமிழ்கள் தான் சேமிப்பு கிடங்கு. உட்கரு வாயில் எது? உட்கருவோட உரை தான் உட்கரு வாயில். ஆற்றல் உற்பத்தியாளர் எது? ஆற்றல் உற்பத்தி power house of the cell எது? மைட்டோகாண்ட்ரியா. ஆற்றல் உற்பத்தியாளர் மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் வாயில் அப்படிங்கிறது என்ன? செல் சவ்வு. உட்கரு வாயில் எது? உட்கரு உறை. செல்லின் வாயில் எது? செல் சவ்வு. ஸோ நீங்க மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை என்ன வரும்? 3 5 4 2 1 இந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். மொத்தம் 50 கேள்விகள் நம்ம பார்த்துட்டோம். டெய்லியுமே நம்ம வந்து நீங்க சொல்றீங்க டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, பிசி எக்ஸாம் படிக்கிறீங்க, முடிச்சு கொடுங்கன்னு முடிஞ்ச வரையில ஃபுல்லுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம். நீங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தென் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக இருக்கா ஸ்லோவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் சஜஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தடுத்து வீடியோ வரும் பாருங்க. புக்கோட வெப்சைட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா புக் ஆர்டர் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, வாங்கிக்கோங்க. Thank you friends.